அன்பார்ந்த தோழர்களுக்கு வணக்கம். நம்முடைய இனத்தினுடைய தியாகச் செம்மல் மாணிக்கம் அவர்கள் பதிவினையும் பார்த்தேன். அரசியல் சாராமல் இனம் சார்ந்து எழுச்சி மிகு புது உருவத்தை காணலாமே என்று கருத்தினை பதிவிட்டிருக்கிறார். மிக சரியானதுதான். அரசியல் சாராமல் என்பதை எந்த அர்த்தத்தில் நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றால், இன்றைய அரசியல் கட்சிகள் எதனோடும் நாம் காவடி தூக்காமல், எந்த கட்சியோடும் நம்மை அடிமைப்படுத்திக் கொள்ளாமல் புதிய அரசியல் சித்தாந்தத்தோடு நாம் பயணிக்க வேண்டும் என்ற அர்த்தத்தில் தான் அவர் சொல்லியிருப்பார் என்று நம்புகிறேன். அரசியலே இல்லாமல் இனம் சார்ந்த ஒரு இயக்கம், இனம் சார்ந்த ஒரு அமைப்பு நடத்த வேண்டும் என்ற அர்த்தத்தில் அவர் சொல்லியிருக்க மாட்டார். ஏனென்றால் நம்மை எல்லோரையும் விட அரசியல் என்பதை பற்றி மிக தெளிவான புரிதல் கொண்டவர். அரிஸ்டாட்டில் சொன்னது போல் மனிதன் அரசியல் மிருகம், பொலிட்டிக்கல் அனிமல்ஸ். அரசியல் இல்லாமல் சமூகத்தில் எவ்வித நடவடிக்கையும் இல்லை. நீர், சுவாசிக்கும் காற்று, நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கை செயலிலும் அரசியல் கலந்து உள்ளது. அரசியலை விட்டு பிரித்து பார்க்க முடியாது. மரம் ஓய்வை நாடினாலும் காற்று விடுவதில்லை. அதுபோல் நாம் அரசியல் விட்டு ஒதுங்கினாலும் அரசியல் நம்மை விடப்போவதில்லை என்பதை மிக தெளிவாக தெரிந்தவர். அதனால் அரசியல் உள்ளடக்கிய ஒரு இயக்கம்தான் ஒரு சமூகத்தினுடைய விடுதலையை, முன்னேற்றத்தை, வளர்ச்சியை படைக்கும் என்பதை அவர் எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தவர். நண்பர்களே, உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனையில் ஈர்க்கப்பட்டு பொது உடைமை சித்தாந்தத்திற்காக ஆயுதம் தாங்கிய புரட்சியின் மூலம்தான் இந்த சமூகம், இந்த தேச விடுதலை படைக்க முடியும் என்ற சித்தாந்தத்தில் நாங்கள் எல்லாம் முழு நேரமாக ஈடுபட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு விரக்தியான தருணத்தில் மாணிக்கம், கர்த்தான் போன்றவர்கள் அறிமுகமாகி எங்களுடைய பணியில் மிக மிக சிறிய அளவில் இந்த சமூகத்துக்காக பங்களிப்பு நடத்துவதற்கு அவர் ஒரு பெரிய காரணி என்பது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. இன்றைய பேரவையினுடைய அடிப்படை சித்தாந்தத்திற்கு அவர் அடித்தளமிட்டவர். தொடக்கத்தில் இந்த மக்களை முன்னேற்றத்திற்கும் உயர்வுக்கும் எத்தகைய செயல்பாடுகளை நிகழ்த்துவது, எவ்வாறு ஒரு அமைப்பினை கட்டமைப்பது என்ற சிந்தனையில் இருவித கோட்பாடுகளை, வழிமுறைகளை நாம் தீர்மானித்தோம். ஒன்று, அரசியல் சார்ந்த விழிப்புணர்வினை உண்டாக்கி இந்த மக்களுக்கான சமூக நீதியை பெற்றுத் தருவது. மற்றொன்று, அந்த அரசியல் சார்ந்த செயல்பாடுகளுக்கு மக்களை கொண்டு வர வேண்டுமானால் அந்த மக்களை ஒரு பண்படுத்தப்பட்ட நிலையில் உருவாக்கம் செய்வதற்கு அந்த மக்களுடைய பண்பாட்டு தளத்தை தொட்டு பண்பாட்டு தளத்தில் பணியாற்றி அவர்களை அரசியல் தளத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பது. பண்பாட்டு தளம் என்பது அந்த மக்களுடைய முன்னோர்களுடைய வரலாறு, முன்னோர்களுடைய கலாச்சாரம், இவைகள்தான் என்பது நாம் அறிந்தவையே.
நமக்கும் இதர சங்கங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், நாம் இந்த சமூகத்தினுடைய முன்னோர்களுடைய அறிவியல் பூர்வமான முன்னேற்றம், வளர்ச்சியை பார்த்து பார்த்து நம் முன்னோர்கள் நடைமுறைப்படுத்திய நற்சிந்தனைகளை, அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை இன்றைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வது, அதை நடைமுறைப்படுத்துவது, அதன் வாயிலாக ஒரு சமூகத்தை நல்வழிப்படுத்துவது என்ற கோட்பாட்டினை கையில் எடுத்தோம். அதன்படித்தான் நீங்கள் நன்கு உற்று நோக்கினால் தெரிய வரும்.